நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சீலிங் ஃபேன். அதில் வந்து பழைய மாடலில் வந்து பேரிங் லாக் ஆகி நின்றுக்கிறோம். அதை எப்படி எடுக்கிறதுன்றதான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி சரி பண்ணலான்னு பார்க்கலாம். Tech Madurai உங்கள் மூர்த்தி. நம்ம அந்த ஓல்டு மாடல் ஓரியன்ட் ஃபேனில் பார்த்தீங்கன்னா பேரிங் ஜாம் ஆயிரும். ரொம்ப நாள் ஓடின ஃபேனில் வந்து காயிலும் கம்ப்ளைண்ட் ஆயிரும். அதில் பார்த்தீங்கன்னா 3 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. கீழே வந்து மெட்டல் கப்பு மாதிரி ஒரு 3 ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அதை கழட்டிங்கன்னா உள்ளே வந்து இந்த மாதிரி அலுமினியத்துக்கு ரோட்டருக்கு அலுமினியத்தில் கப் மாதிரி கொடுத்து அதில் தான் 3 ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க. இது வந்து ரொம்ப நாள் ஓடிடுச்சு இல்லை சாப்பிட்டு தேஞ்சிடுச்சு அப்படின்னா பேரிங் கழட்ட வரவே வராது, கோரோட பிடிச்சிக்கிறோம். ஒரு சில இதில் மேலே வந்துருச்சு, கீழே உள்ளது கலந்து வந்துருச்சுன்னா மேலே உள்ளதை ஈஸியாக எடுத்துடலாம். ஒரு சில இதில் பார்த்தீங்கன்னா கீழே பாட்டத்தில் உள்ள கவரில் வந்து அந்த கோர் மாட்டிக்கிறோம். அதை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். தட்டினோம்னா ரொம்ப நாள் ஓடின ஃபேனு பேப்பர் உதிர்ந்து கோர் ஷார்ட் ஆயிரும் பாடியில். அது ஆகாத அளவுக்கு நம்ம எப்படி சேஃப்டியாக பண்ண முடியுன்றதை உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னா இதுவும் ரொம்ப பழைய மாடலு. அதனால் வந்து உங்களுக்கு வந்து கோர் வந்து ரொம்ப ஹீட் ஆகி பேப்பர் இப்போல்லாம் ரொம்ப டேமேஜ் ஆகி தான் இருக்கும். ரொம்ப தட்டினோம் அப்படின்னா பேப்பர் உதிர்ந்துடும். அது டேமேஜ் ஆகாத அளவுக்கு எப்படி எடுக்கணுன்றதை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா புல்லர் போட்டு எடுக்க போகிறேன். புல்லர் போடுறதுக்கு இதில் எது ஹோல்ஸுமே இல்லை. 3 புல்லர் போட்டு தான் எடுக்க போகிறேன். அதுக்கு வந்து ஹோல்ஸ் இல்லை. அதனால் அந்த சென்டரில் வந்து அந்த பேரிங்க்கு நேராக ஒரு ஹோல்ஸ் போட்டுருவேன் ட்ரில் மிஷினை வச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி புல்லரை வந்து 3 லாக் புல்லரை வச்சு லேசாக புஷ் பண்ணி எடுத்தோம்னா வந்துடும். ஏன்னா ரொம்பவும் போட முடியாது. ரொம்ப டெம்பர் கொடுத்தோம் அப்படின்னா இந்த அலுமினிய பிளேட்டு உடஞ்சிரும். தட்டி எடுத்தோம்னா வைண்டிங் வம்பாயிரும். ஆனால் வைண்டிங் ஓரளவு நல்லா இருக்குது. அதனால் வந்து நான் மேக்ஸிமம் வைண்டிங்கை டேமேஜ் பண்ணாமல் அளவுக்கு தான் எடுப்பேன். பார்த்தீங்கன்னா ஓரளவு இப்போ புல்லரில் முன்னாடி ரிலீஸ் ஆகி வந்துருச்சு. இப்போ ஒரு ஸ்க்ரூவை போட்டு அதில் வந்து இன்னும் கொஞ்சம் பெரிய ஸ்க்ரூவை போட்டு லேசாக தட்டினோம்னா பேப்பர் உதிரல அப்படின்னா ஓகே. பேப்பர் வந்துருச்சுன்னா திரும்ப வைண்டிங் பண்ணுற மாதிரி தான் ஆயிரும். லாஸாக இப்போ ஏதாவது கஷ்டம் இருக்குது. அதனால் அந்த ஸ்க்ரூவை போட்டு தட்டி அந்த வந்துடும் உங்களுக்கு. இதுக்கப்புறம் வந்து நம்ம நார்மலாக எப்போதும் போல் புல்லரை நம்ம பேரிங் புல்லர் போட்டு பாட்டத்துலேயும் டாப்லேயும் கழட்டி மாட்டலாம். இப்போ வந்து வைண்டிங் ஷார்ட்டாக இருக்குன்னு செக் பண்ணுறேன். பாடி ஆகலை, உங்களுக்கு வைண்டிங்கும் ஷார்ட் ஆகலை. இப்போ அப்படின்னா காயில் ஓகே. கடைசியாக வார்னிஷ் ஊற்றி போட்டு நிப்பாட்டிது. இப்போ பேரிங்கில் பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பருக்கு வந்து நம்ம வந்து 1ஆம் நம்பர் 2ஆம் நம்பர் சேர்ந்து ஒரே புல்லரில் தான் நம்ம கழட்டுவோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த 1ஆம் நம்பருக்கு கொடுத்துருக்க கப்பு வந்து அந்த அலுமினிய கப்பு சைஸ் இருக்கிறதுனால அந்த இது கவர் ஆகி உட்காந்துக்கிறோம், பேரிங் வராது. அதுக்காக நான் அடிஷ்னலாக ஒரு ரிங்கு மாதிரி வச்சுருப்பேன், பேரிங்கோட ரிங்கு. அதை போட்டு எடுக்கும்போது சப்போர்ட்டுக்கு பிடிச்சி மேலே வந்துடும். பார்த்திங்கன்னா ரொம்ப இது டெம்பர் பண்ண வேண்டியது இருக்காது. நம்ம அந்த கீழே உள்ள ரிங்கை வச்சு நம்ம மேலே பேரிங் எடுத்துடலாம். பழைய பேரிங் சவுண்டு வந்துருச்சு. மேக்ஸிமம் க்ரீஸ் வச்சாலே ஓடும். ஆனால் நான் இருந்தாலும் நியூ பேரிங் தான் சேஞ்ச் பண்ணுவேன். ஏற்கனவே காயில் வீக்கு, மறுபடியும் ஜாமான் நின்றோம். நியூ பேரிங் வச்சு அதே மாதிரி சென்டரில் வந்து என்றைக்குமே அந்த ரவுண்டில் தட்டிடக்கூடாது, அவுட்டர் ரிங்கில் தான் தட்டணும். அப்படின்னா தான் அந்த மேற்கொண்டு அந்த உள்ள உள்ள பேரிங்கில் உள்ள பால்ரஸ் எதுக்கு டேமேஜ் ஆகாமல் இருக்கும். இப்போ மறுபடியும் புது பேரிங்காக இருந்தாலும் நான் க்ரீஸ் அப்ளை பண்ணி அந்த மேலே உள்ள சேஃப்டி சீல்டை கழட்டிடுவேன். அப்படின்னா தான் அந்த கொஞ்சமாவது அந்த ஆயில் பசம் வந்து இதாகாமல் இருக்கும். புது க்ரீஸ் கம்பெனி க்ரீஸாக வாங்கி வச்சுருப்பேன் இதுக்குன்னு. அப்படின்னா தான் அது கொஞ்சம் நாள் இருக்கும். இப்போ வந்து நம்ம ரெண்டாம் நம்பர் பேரிங் கழட்டுறதுக்கு அதில் வந்து கீழே வந்து ஒரு பிளேட்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது அலுமினிய கப்புனால அடிக்கடி கலண்டுருண்டு கீழே சப்போர்ட்டுக்கு ஒரு பிளேட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை கழட்டிட்டு பேரிங் ரெண்டாம் நம்பர் பேரிங் புல்லர் போட்டு நம்ம கழட்டணும். அதுக்கும் இதே பேரிங் புல்லர் தான். அந்த கப்பும் அதே கப்பு ஆட்டோமேட்டிக்காக செட் ஆகிக்கிறோம். இதுக்கு ரிங்கு வைக்கணும்னு அவசியம் இல்லை, கரெக்டாக வச்சு யூஸ் பண்ணிக்கிறீங்க. இது உங்களுக்கு புல்லர் யூஸ் பண்ண தெரில அப்படின்னா சொல்லுங்கள், நான் எப்படின்றத சொல்கிறேன். நான் எந்த புல்லர் நல்லா இருக்குன்றதும் சொல்கிறேன். நான் இதெல்லாம் நான் வாங்கி ஒரு 7 வருஷம் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 500 ஃபேனுக்கு மேலே கழட்டியிருப்பேன் இந்த புல்லர். இன்ன வரைக்கும் டேமேஜ் ஆகாது, அந்த அளவுக்கு இருக்கும். அந்த மாதிரி செலக்டடாக வாங்கினோம் அப்படின்னா லைஃப் லாங்காக கிடக்கும். நம்மளுக்கு கலட்டுறதுக்கும் ரொம்ப டஃப்பாகவும் இருக்காது. பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் பேரிங் இப்போ நம்ம மேலே டாப்பில் இருந்துரும். அது உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அதே மாதிரி புது பேரிங் வச்சுட்டு அதுக்கும் நம்ம க்ரீஸ் அப்ளை பண்ணி நமக்கு பேக் பண்ணி விடணும். அதே மாதிரி இந்த பேரிங் கலட்டினோடனே அந்த அலுமினியத்தில் வந்து ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். அதை வந்து கரெக்டாக நமக்கு இதுக்கு பேஸ்ட் இருக்குது, நம்ம பேரிங் லாக் பண்ணுறதுக்குன்னு சின்ன பேஸ்ட் இருக்குது. அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு அதே மாதிரி நம்ம மேலே ஏதாவது சப்போர்ட் கொடுத்து தான் இருக்கணும். இறக்கி வச்சுட்டு அப்புறம் வந்து பேரிங் அதே மாதிரி அந்த சீலை ரிமூவ் பண்ணி க்ரீஸ் அப்ளை பண்ணிடணும். அதே மாதிரி நம்ம கார்டு வந்து மேலே உள்ள அந்த சேஃப்டிக்கு லாக் பிளேட்டு மாதிரி போட்டிருப்பாங்க 3 ஸ்க்ரூவில், அதை போட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு காயிலையும் நம்ம புஷ் பண்ணாலே போதும், போயிடும் அது. ஏன்னா வந்ததே ஃப்ரீயாக வந்ததுனால நமக்கு அதே மாதிரி நம்ம அசம்பிள் பண்ணலையும் ஃப்ரீயாகவே அசம்பிள் ஆயிரும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி 1ஆம் நம்பர் பேரிங் சாஃப்ட்டில் வந்து நம்ம கிரீஸ் அப்ளை பண்ணிவிட்டு இந்த அலுமினிய கப்பு மட்டும்தான் கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அது நம்ம வந்து மேலேருந்து ஒரு தரையிலையோ இல்லை சேர்லையோ வச்சு புஷ் பண்ணோம் அப்படின்னா ஃபுல்லாக லாக் ஆகிக்கிறோம். நம்ம தட்ட வேண்டியதே இருக்காது. மேக்ஸிமம் காயில் வந்து பழைய காயிலை பொறுத்த வரைக்கும் தட்டாமல் யூஸ் பண்ணோம்னா கொஞ்சம் காயில் டேமேஜ் ஆகாமல் இருக்கும், ஷார்ட் ஆகாமல் இருக்கும், பாடியாக ஷார்ட் ஆகாமல் இருக்கும். இப்போ ஸ்க்ரூ 3 ஸ்க்ரூவையும் போட்டு ஈவனாக டைட் வச்சுட்டே வரும். ஒரு டைட்டு ஒரு ஸ்க்ரூவை ஏற்றிட்டு மிச்சம் ரெண்டு அப்புறம் ஏற்றோம்னா ஏதாவது கிராஸாக ஏறி உட்காந்துக்கிறோம். அதனால் ஈவனாக டைட் வச்சுட்டே வந்தோம்னா கரெக்டாக உட்காந்துரும். இப்போ வந்து மேலே உள்ள தகர கப்பு வந்து 3 ஸ்க்ரூ இருக்கும், அதையும் போட்டு முடிச்சுட்டு வயர் எப்பொழுதும் போல் நம்ம வந்து சின்னதாக ஊக்கு மாதிரி வச்சு நம்ம வயரை ரிமூவ் பண்ணி விட்டுறணும்.
பார்த்தீங்கன்னா இந்த கப்புக்கு 3 ஸ்க்ரூவையும் ஈவனாக போட்டுட்டு அதுக்கு ஒரு வாசர் ஒன்று போட்டிருப்பாங்க, கிரிப் வாசர் மாதிரி. அந்த வாசரையும் போட்டு நம்ம டைட் வச்சு விட்றணும். இது வந்து பழைய மாடல்னால அந்த மாதிரி கப்பு வரும். இப்போ வரதில்ல, எதுலேயுமே அந்த மாதிரி கப்பு வரதில்லை. வயர் வந்து மெதுவாக எடுத்துடணும். ஏன்னா ரொம்ப நாள் ஓடின வயருன்றனால டெம்பராக இருக்கும், கட்டாயிரும். கெப்பாசிட்டி கிளிப்பும் கெப்பாசிட்டியும் மாட்டிட்டு ஃபினிஷ் பண்ணால் ஓகே தான். உங்களுக்கு இதில் வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் Tech Madurai. உங்கள் மூர்த்தி.